எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம எழில் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க சுடர்கிட்ட, நல்ல வேளை இன்றைக்கி பட்னியாக தான் தூங்குவேன்னு நினச்சேன், ஆனால் பட்னி இல்லாமல் சந்தோஷமாக நிம்மதியாக வந்து தூங்க போகிறேன். வயிறு வந்து நிறைஞ்சிருச்சு, ஏதோ அஞ்சலி செஞ்ச புண்ணியத்தால் சாப்பாடு கிடச்சிருச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே வந்து குட் நைட் சுடர் அப்படின்னு சொல்லிட்டு தூங்க ஆரம்பிக்கிறாங்க. தூங்கும்போது திடீர்னு வந்து எழில் வந்து எந்திரிக்கிறாங்க. சுடரை பார்த்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து சுடர் கிட்ட வந்தோடனே அவங்க டக்குன்னு வந்து ஏஞ்சிடுறாங்க. ஓ, இது எல்லாம் கனவா? நேரில் மட்டும் அவர் நல்லவராக இருக்கார், கனவுல மட்டும் என்ன அவர் இப்படி பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எழில வந்து கண்ணாபின்னான்னு கனவுல வந்து திட்டிகிட்டு இருக்காங்க நம்ம சுடர். மனோகரி ஒரு பக்கம் தூங்காமல் பால்கனிலேயே நின்றுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி என்ன நடந்திருக்கும் ஒன்றும் புரியலையே, எப்படி இருந்தாலும் என்ன ஆயிருக்கும், ஆக வேண்டியது தான் ஆயிருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல செல்வி வந்து சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற? இல்லைம்மா அவங்க தூங்கியிருப்பாங்கன்னு சொல்ல வந்தேன். இதைத்தான் இப்படி சுற்றி வளைச்சி சொல்ல வந்தியா? கடுப்பேற்றாத, அமைதியாரு. அவங்களுக்குள்ளே வந்து எதுவும் பிரச்சனையாயிருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து, மேடம் எனக்கு ஒரு ஐடியா தோணுது, அதுபடி செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன் ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம் அவங்க ரூம்குள்ளே என்ன நடக்குதுன்னு. என்ன ஐடியா? திருப்பி ஏதாவது சுற்றி வளைச்சி பேசணும்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மனோகரி உடனே வந்து ரூம் வாசல் நின்று காதை கொடுத்து கேட்டால் நல்லா தெரியும்ல, டோர் பக்கத்தில் காதை வைப்போம், அதுக்கப்புறம் எல்லாமே தெரியும்ல, சரி வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரூம் வாசல் வந்து நிற்கிறாங்க. நீ ஒரு பக்கம் நின்று கேளு, நான் ஒரு பக்கம் நின்று கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பக்கம் வந்து காதை வச்சு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இருப்பினும் வந்து உள்ளே எந்த சத்தமும் கேட்கவே இல்லை. செல்வி வந்து பேசுகிறாங்க, மேடம் இப்போ என்ன அவங்க என்ன பேசிக்கிட்டா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஏய் நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க நல்லா அசந்து தூங்கியிருப்பாங்க, அதனால பேச்சு குரல் இப்போ கேட்குறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல வந்தேன் மேடம். இனிமேட்டு ஏதாவது பேசணும்னு வச்சுக்கோங்க உன்னை சும்மா விட மாட்டேன், எனக்கு இருக்கிற மொதல் தொல்லையே நீ தான், அங்கே உள்ளே என்ன நடக்குதுன்னு தெரில, ஆனால் நீ பண்ணுற ரியாக்ஷன்லாம் பார்த்தா எனக்கு தான் உள்ளே வந்து கலக்கிற மாதிரி இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மனோகரி வந்து சூப்பராக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டோர் வாசலில் வந்து நின்று கேளு அப்படின்னு சொன்னோன்னா ரெண்டு பேரும் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறப்ப மனோகரிக்கு எதுவுமே கேட்கல. ஆப்போசிட்டில் வந்து கேட்டுகிட்டு இருக்கிற நம்ம செல்வி வந்து அசந்து வந்து தூங்கிட்டாங்க. கொரட்டை விட்றாங்க. அந்த இடத்துல இதை வந்து பார்த்துட்றாங்க. நம்ம மனோகரி மண்டையிலே டொயங் டொயங்னு வந்து கொட்டுறாங்க. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்னம்மா அடிக்கிறீங்க, பின்ன நான் என்ன செய்ய சொன்னால் நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மேடம் எந்த பிரச்சனையும் இல்லை மேடம் அப்படின்னு சொல்லி இனிமேட்டு நம்ம இங்கே நிற்கிறதுல அர்த்தம் இல்லை, பால்கனிக்கு போகலாம் மேடம், எவ்வளோ நேரம் தான் இங்கே நின்றுட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு பால்கனியில் ரெண்டு பேரும் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன செய்ய போகிறேன்னு தெரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம ஆவி வந்து வராங்க, இந்துமதி ஆவி. அவங்க எங்கே வராங்கன்னு பார்த்தீங்கன்னா தீபா வீட்டுக்கு தான் வராங்க. அங்கே வந்து தீபா வந்து எழுப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன மேடம் மணி பதினோரு மணி ஆயிடுச்சு, தூங்க விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம தீபா. உங்களுக்கு என்ன, நீங்கள் மட்டும் மிதந்துக்கிட்டே போவீங்க, நான்லாம் அப்படியா, எனக்கு தூக்கம்லாம் வேணும் மேடம், ஏழு மணி நேரமாவது நிம்மதியாக தூங்கணும், இல்லாட்டி ரொம்ப கஷ்டம் மேடம்ங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லும்போது கடுப்பாகிறாங்க நம்ம இந்துமதி ஆவி, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில்? நீ தான் வந்து எனக்கு வந்து உதவி செய்யணும், எனக்கு மிகப்பெரிய பிரச்சனையாயிடுச்சு. என்னது உங்களுக்கே பிரச்சனையா? உங்களுக்கு பிரச்சனைனா நான் எங்கேருந்து போய் சொல்கிறது? எங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா யார்கிட்டயா சொல்லலாம், உங்கள்கிட்ட ஒரு பிரச்சனைனா நான் யார்கிட்ட போய் சொல்லி உதவிக்கு வந்து கேட்பேன்? நீ தான் எனக்காக வந்து உதவி வந்து செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க நம்ம தீபா. எழில் வந்து ரூம்குள்ளே வந்து இரு யார் தெரியுமா இருக்கா? எழில் ரூம்குள்ளே யார் மேடம் இருப்பாங்க? ஒன்று நீங்கள் ஃபோட்டோவாக வந்து இருப்பீங்க, இன்னொன்று நம்ம எழில் தான் இருப்பாங்க. என்ன காமெடி பண்ணுறோன்னு நினப்பா தீபா. எழில் ரூம்குள்ளே வந்து சுடர் வந்து இருக்காங்க. ஆனால் இப்போ சுடர் வந்து எழில் ரூம்குள்ளே இல்லை. என்ன மேடம் சொல்கிறீங்க, எழில் ரூம்குள்ளே சுடர் இருக்காங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் சுடர் ரூம்குள்ளே வந்து எழில் இல்லைன்னு சொல்கிறீங்க, ஒன்றுமே புரியலையே. ரெண்டு பேரும் வேறு ரூமில் இருக்காங்கன்னு அப்படின்னா ஈஸியாக சொல்ல வேண்டியதானே, என்ன சுற்றி வளைச்சி எதுவுமே புரியாத மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் துண்டோடு இருக்காரு. என்னது துண்டோடு இருக்காரா? எதுக்காக இது மாதிரிலாம் நிற்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் குளிக்கிறதுக்காக போனார், அப்புறம் ஏன் அந்த ரூம்குள்ளே வந்து சுடர் வந்து போனாங்கன்னு சொல்லி சொன்னோன்னே காமெடியாக வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. நீ என்ன பண்ணுறன்னா அங்கே போயிட்டு பூட்டை திறக்கிற மாதிரி ஏதாவது பர்ஃபார்ம் பண்ணி பூட்டை திறக்கணும். மேடம் எனக்கு அந்த தொழிலெலாம் தெரியாதே அப்படின்னு சொல்லும்போது எழில் ரூம் சாவியும் பசங்க ரூம் சாவியும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால் நீ என்ன பண்ணுறன்னா பூட்டை வந்து திறந்து ஒரு சரியா? சரி மேடம், இப்போல்லாம் போனீங்கன்னா சரி வராது, காலையில் அஞ்சு மணிக்கு அப்புறமேட்டு ஏஞ்சி போவோன்னு சொல்லிட்டு நல்லா அசந்து தூங்குறாங்க. பதினோரு மணி ஆகுது, பன்னெண்டு மணி ஆகுது, ஒரு மணி ஆகுதுன்னு சொல்லி கடிகாரத்தை காட்டிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் மனோகரி வந்து பால்கனியில் இங்கிட்ட அங்கிட்டு நடந்துக்கிட்டே இருக்காங்க. அஞ்சு மணி ஆயிடுச்சுடி எந்திரி அப்படின்னு சொல்லி நம்ம தீபா வந்து எழுப்பி விட்றாங்க இந்துமதி ஆவியை. ஒன்று எந்திரிக்கிறாங்க. அதுக்குள்ளே அஞ்சு மணி ஆயிடுச்சா, இப்போ நீ ஏன் எந்திரிக்கலன்னு வச்சுக்க நான் என்ன செய்வேன் தெரியுமா? வேணாமா, நான் வந்து தூங்குனதே போதும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பூட்டை திறக்கிறது பூட்டை திறக்கிறது பூட்டை உடைக்கிறது எதுவாக இருந்தாலும் இந்த தீபா வந்து சூப்பராக செய்வாங்கங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னது பூட்டை உடைக்கிறதா, அப்போனா இவ வந்து கரெக்டாக இருப்பான்னு சொல்லிட்டு மனோகரி கீழே வந்து கொடுக்கணும்னு வராங்க. என்ன இவ என்ன அசைன்மெண்ட்டை வந்து கொடுத்த மாதிரி இப்படி யோசிச்சுட்டு இருக்கா, தயவு செஞ்சு நீங்கள் வந்து ரூம் கதவை வந்து திறக்கணும், அவ்வளோதானே, திறந்துடுறேன், எந்த பிரச்சனையும் இல்லை. வீட்டை வந்து மேலே இங்கேயும் பார்க்குறாங்க, ஐயாயிரரூவா செலவாகும் பரவாயில்லையா அப்படின்னு சொன்னோன்னே இந்துமதி ஆவியை வந்து மூக்கு மேலே வரல வைக்கிறாங்க. சாதாரண ஒரு சாவியை எடுத்து பூட்டை திறக்கிறதுக்கு ஐயாயிரம் ரூபாயா, இவ தேறிடுவா, சரி கண்டிப்பாக தரமா அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ராமையா எழுப்பி விட்றாங்க. மனோகரி வந்து அப்படியே வந்து எழிலோட அம்மா கடகவேல் பாட்டி வந்து எழுப்பி விட்றாங்க. இது மாதிரி பூட்டை திறக்கிறதுக்கு ஒரு ஆளை பிடிச்சிட்டு வந்துட்டேன், இது மாதிரி வாசல்லேருந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அதனால தான் கூட்டிகிட்டு வந்தேன்னொன்னே அந்த இடத்துக்கு வராங்க. இதுதான் பூட்டா, ஓகே எனக்கு முதல்ல ஜூஸ் வேணும், ஜூஸ் குடித்தா தான் எனக்கு மைண்ட் வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து ஜூஸை வந்து குடிக்கிறாங்க. குடிச்சு முடிச்சோடனே தம்பி நீங்கள் யார்கிட்ட முதல்ல பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி தீபா கிட்ட வந்து கேட்குறாங்க ராமையா. நான் முதல்ல எதுவாக இருந்தாலும் என் மனசாட்சிக்கிட்ட தான் பேசுவேன். ஓ மனசாட்சிக்கிட்ட பேசுவியா, சரி சரி இதெல்லாம் ஓகே தான், ஆனால் நீ வெளியாள்கிட்ட பேசுன மாதிரி தானே இருந்துச்சு. ஆமாம் நம்ம ஆவிக்கிட்ட தான் பேசுகிறாங்க, இதைத்தான் மனசாட்சிக்கிட்ட பேசுகிறேன்னு சொல்லி தீபா வந்து சும்மா வந்து பொய் சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்புறமேட்டு ஸ்பேனர்லாம் வச்சு சுற்றி சுற்றி ஏதோ வந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பூட்டை வச்சு ஏதோ ஒன்று சாவியை திறப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இவ என்ன ஸ்பானர் வச்சு காமெடி பண்ணுறா, கீழே வந்து சுற்றியில் வைக்கிறாங்க, மேலே வந்து ஸ்பானர் வைக்கிறாங்க, ரெண்டு வந்து ஆங்கிள் வந்து சரியாக உட்கார மாட்டேங்குதே. அம்மா என்னம்மா அது ஸ்பேனர் வச்சு காமெடி பண்ணிகிட்டு இருக்கா, எதுக்கு நம்மளே வந்து பூட்டை உடச்சி திறந்துருக்கலாம் போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
ஒட்டுமொத்த குடும்பமும். எனக்கு பசிக்குது, திருப்பி ஜூஸ் எடுத்துருவானோன்னே ஜூஸ் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அடுத்தது மிச்சர் வேணுங்கிறாங்க. மிச்சரும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன ராமையா இங்கே நடக்குது? காலையில் அஞ்சு மணிக்கு இவளுக்கு பூட்டை திறக்கிற அசைன்மெண்ட் கொடுத்தா இவன் என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா? இவ திறப்பாளா மாட்டாளா? இல்லை இருக்கிற சாப்பாடெல்லாம் சாப்பிட தான் வந்திருக்காளா? ஒன்றும் புரியலையே. மனோகரி வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. ஏய் நீ எதுக்காக இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு பசிக்குதுன்னு சொல்லி சாப்பிட்டுக்கிட்டே வந்து ஏப்பம் விட்றாங்க. இதெல்லாம் பார்த்து சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து ஒரு மாதிரியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன இவ இப்படி பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது இனிமேல் சாப்பாடு கேட்டால் அவங்க வீட்டை விட்டே துரத்திடுவாங்க. கிடைக்க வேண்டிய ஐயாயிரரூவா பேமெண்ட் வந்து கிடைக்காது. அது மட்டும் இருந்துச்சுன்னா ஒரு வாரத்துக்கு நிம்மதியாக சாப்பிட்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம தீபா ஒரு பக்கம் வந்து அப்படியே வந்து அவங்க மஞ்சப்பை மாதிரி என்னவோ வச்சுருக்காங்க போல இருக்குது பெட்டி. அதை வந்து திறக்கிறாங்க. உள்ள மஞ்சப்பை இருக்குது. அதை வச்சு வந்து எலுமிச்சம்பழம் இதெல்லாம் வைக்கிறாங்க. அம்மா இவ பூட்டை திறக்க வந்திருக்காளா இல்லை வேறு எதுவும் பர்ஃபார்ம் பண்ண வந்திருக்காளா தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது அவங்களே ஜூஸை போட்டு குடிக்கிறாங்க. என்ன ராமையா நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.